அஜித்துக்கு வந்து அஷ்டமத்து சனி திருக்கணித பஞ்சாங்கம் நிறைவு பெற்றிருக்கிறதால தான் அவருக்கு வந்து padmabhushan விருது கிடைச்சிருக்கு. பில்லா படம் வந்தப்ப அடுத்த சூப்பர் ஸ்டார் நான் தானே ஒரு வார்த்தையை சொல்லிட்டார்.
அஜித்தோட ஜாதகப்படி அரசியலுக்கு வர வாய்ப்பு இருக்கா? அஜித்தோட ஜாதகப்படி இனிமேல் அவருடைய ஜாதகத்துல வாழ்க்கையில ஃபெயிலியரே கிடையாதா?
அப்படிலாம் யாரும் சொல்ல முடியாதுங்க. ajith சாருக்கும் rajini சாருக்கும் மிகப்பெரிய ஒற்றுமை உண்டு. சனி பாதிப்பான ஆள், அதனாலதான் விபத்துல ஏதாவது அடிபட்டு இந்த எலும்பு தண்டுவடம் உடையிறது, அந்த மாதிரி எலும்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பாதிக்கப்படுறது, இதெல்லாம் நடக்கும். அரசியலில் போகிறதுக்கு rajini சார் எப்படி தயங்கினாரோ அதே மாதிரி ajith சாரும் தயங்குறார். 41 வயசுலேயே வந்து ajith சாருக்கு வந்து திரைத்துறையிலிருந்து அரசியல் போகிறதுக்கான முகாந்திரம் இருந்தது. இனி வரக்கூடிய காலம் அவருக்கு அனைத்து படங்களும் ஹிட் அடிக்கக்கூடிய ஒரு பொற்காலம்னு சொல்ல முடியும். அஷ்டமத்து சனிங்கிறது மொத்தமே 2.5 ஆண்டு காலம் தான். vidamuyarchi படம் சரியாக போகாதோட vidamuyarchi காலம் அந்த படம் எடுக்கிறதுலேயே நிறைய சிரமம் வந்துச்சு. இனிமேலுக்கு அரசியலுக்கு வர்றதுக்கான முகாந்திரம் மிக குறைவு. ஆனால் அவர் வந்து அவர்கிட்ட என்ன ஒன்றுன்னா, அரசியலுக்கு போனால் தன்னோட குடும்பத்தை வந்து ரொம்ப பார்த்துக்க முடியாது அப்படின்னு அவர் நினைக்கிறார். மிகப்பெரிய வெற்றியோட படங்கள் வெற்றி அடையும், நல்ல மனிதருங்கிற இமேஜ் வரும். அதே மாதிரி வந்து ஒவ்வொரு விஷயத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய சக்ஸஸ் பாயிண்ட் நல்லாவே இருக்கும். விஜய் வந்து வி சாலை, விஜய் விக்கிரவாண்டி அந்த மாதிரி வந்து அவருடைய மாநாட்டை நடத்தினார் இல்லையா, முதல் மாநாட்டை. அந்த மாதிரி அந்த விங்கிறது வந்து திரைத்துறை சார்ந்தவர்களுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய எழுத்து. அதில் வந்து இவருக்கு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும்.
வணக்கம் சார்.
வணக்கம்ப்பா.
நடிகர் ajithkumar padmabhushan விருது வாங்கி ஒட்டுமொத்த பேரும் கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். இந்த தருணத்துல அஜித்துக்கு கடைசியா வந்த குட் பேட் அக்லி படம் ஓடுனுச்சு. அதுக்கு முன்னாடி வந்த vidamuyarchi படம் ஓடலை. ஆனா அவருக்கு அஷ்டமத்து சனி இப்பதான் முடிஞ்சிருக்குன்னு சொல்றீங்க. அஜித்தோட ஜாதகம் இப்ப எப்படி இருக்கு?
அஜித்தோட ஜாதகப்படி வந்து பார்த்தீங்கன்னா கடகராசிக்கு இப்போ திருக்கணித பஞ்சாங்கப்படி அஷ்டமத்த சனியானது முடிவு பெற்றுச்சு. அதே சமயத்தில் வாக்கிய பஞ்சாங்கப்படி இன்னும் முடியல. அதனால் வந்து இனிமேலுக்கு வந்து அஷ்டமத்த சனி முடிவை நோக்கி நகருதுன்னு நீங்கள் எடுத்துக்கணும். இந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு இனிமேல் வரக்கூடிய படங்கள் சிறப்பாக இருக்கும். வரக்கூடிய மார்ச்சுக்கு மேலே அவருக்கு நிறைய படங்கள் வந்து மிக பிரபலமாக வெற்றி அடைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. யோக சனி காலத்துக்குள்ளார போக போகிறாரு. இன்னொன்று வந்து சனி பாதிப்பான ஆள், அதனால தான் விபத்தில் ஏதாவது அடிபட்டு இந்த எலும்பு தண்டுவடம் உடையிறது, அந்த மாதிரி எலும்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பாதிக்கப்படுறது, இதெல்லாம் நடக்கும். அதனால் அதெல்லாம் நடந்து போச்சு. இனிமேலுக்கு அந்த மாதிரிலாம் வந்து பாதிப்புகள் இல்லை. இனிமேலுக்கு அவருக்கு வந்து யோக சனி காலத்தில் இருக்கார். அடுத்தடுத்து வரக்கூடிய படங்கள் நல்லா இருக்கும். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா குருச்சந்திரா யோகத்தோட கேது பகவானும் சேர்ந்திருப்பார். சந்திரன் குரு கேது. அதனால் எங்கே போனாலும் நல்ல மனிதர். அதே மாதிரி எந்த ஒரு மதங்களையும் வந்து அவர் இழிவுபடுத்த மாட்டார். ஒரு இடத்துல கூட புது வெளியில கூட அன்பாக நடந்துக்குவார். ஒரு கியூவில் நின்று தான் ஓட்டு போடுவார். இது மாதிரி தன்னை வந்து தான் தொழில் உண்டு, தான் உண்டு, தான் குடும்பம் உண்டு, தன்னுடைய ரசிகர்களை மதிக்கிறதா இருக்கட்டும், எல்லாத்துலேயும் அவர் அந்த ஒழுங்கு ஜென்டில்மேனுங்கிற விஷயத்தை காப்பாற்றிக் கொள்வார். அது வந்து மிக சிறப்பாக இருக்கும். இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, அவர் விநாயக் இல்லை விநாயகர் அப்படின்னு பேர் வச்சுக்கணும். இல்லாட்டினா வந்து பார்த்தீங்கன்னா கணபதி அப்படின்ற மாதிரி பேர் வச்சுக்குவார், அந்த படங்கள் ஹிட் அடிக்கும். இல்லாட்டினா பிள்ளையார்பட்டி ஹீரோயின் இதான்ப்பா, அது மாதிரி வந்து விநாயகர் சாங்கு அந்த மாதிரிலாம் வைக்கும்போது அந்த படங்கள் ஹிட் அடிக்கும். சில இது ஏன்னா இந்த அஷ்டமத்து சனி காலங்கிறதால சில படங்கள் தோல்வியை தழுவி இருக்கலாம், அதை பற்றிலாம் ஒன்றும் இல்லை. என்றைக்குமே அவர் வந்து ஒரு அல்டிமேட் ஸ்டார். அஜித்னா அல்டிமேட் ஸ்டார் தான், அது கரெக்டாகவே இருக்கும், அதில் எந்த ஃபெயிலியரும் இல்லை. அதேமாதிரி தன்னுடைய சக போட்டியாளனாக இருக்கக்கூடிய விஜய் சாரையும் ரொம்ப மதிப்பார். ரெண்டு பேரும் நல்ல ஃப்ரெண்டுங்க. அவருடைய அரசியல் வாழ்க்கைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வாழ்த்து சொல்லி அனுப்பக்கூடிய ஒரு ஜென்டில்மேன் தான் அவர். என்றைக்குமே அவரோட தளத்தில் சரியாகவே இருப்பார். இனி வரக்கூடிய காலம் அவருக்கு அனைத்து படங்களும் ஹிட் அடிக்கக்கூடிய ஒரு பொற்காலம் தான் சொல்ல முடியும். இதே மாதிரி விருதுகளாக இருக்கட்டும், ரேஸில் ஜெயிக்கிறதா இருக்கட்டும், அடுத்தடுத்து மிகப்பெரிய உயரத்துக்கு போவார்.
அஷ்டமத்து சனி யாருக்கு வந்தாலும் அவங்களுக்கு பயங்கரமான கஷ்ட நஷ்டம் ஏற்படும். ஆனா அஜித்துக்கு vidamuyarchiங்கிற ஒரே ஒரு படம் மட்டும்தானே சரியா போகல.
இல்லை, நீங்கள் சொல்கிறது ரைட்டு தான். அஷ்டமத்து சனிங்கிறது மொத்தமே 2.5 ஆண்டு காலம் தான். vidamuyarchi படம் சரியாக போகாதோட vidamuyarchi காலம் அந்த படம் எடுக்கிறதுலேயே நிறைய சிரமம் வந்துச்சு. படங்கள் ரிலீஸ் ஆகலை, ரிலீஸ் தேதி தள்ளி போச்சு, ஷூட்டிங் தள்ளி போச்சு, ஷூட்டிங் நின்றுடுச்சு. அதுக்கடுத்து அவருக்கு விபத்து வந்துச்சு. அதே மாதிரி வந்து ரேஸில் வந்து கலந்துக்கிட்டு தன்னுடைய மனதை வேறு இடத்துல செலுத்தினார். அந்த மாதிரிலாம் இருக்குது. அதனால் வந்து அந்த ஒரு படமே தான் அந்த 2.5 வருஷம் சாப்பிட்டுச்சு. அந்த 2.5 ஆண்டு காலத்தை முழுசாக வந்து அந்த ஒரு படமே வந்து எடுத்துக்கிச்சு. அதனால் அடுத்தடுத்த படங்கள் வந்து ஒரு ஹிட் அடிக்கும். அஷ்டம்னா என்ன அர்த்தம்? அஷ்டம்னா 8ன்னு அர்த்தம். 8ஆம் நம்பர் யாரோட நம்பர்? சனீஸ்வரனோட நம்பர். இப்போ சந்திரனானப்பட்டவர் 8ஆம் இடத்துல இருக்காருன்னா அது சந்திராஷ்டம தோஷம்னு சொல்லுவோம். அதனால தான் நம்ம வந்து ஆர்டி ஆஃபீஸில் நம்பர் வாங்கும்போது 8ஆம் நம்பர் வேணான்னு சொல்லுவோம். அந்த சனி உச்சமானவர்கள் 8ஆம் நம்பரை எடுத்துக்குவாங்க. அதனால் வந்து சனீஸ்வர பகவான் ஆளக்கூடிய இடம்ங்கிறது அஷ்டமச்சானத்துக்கு எந்த கிரகம் போனாலும் வந்து சிரமத்தை தான் கொடுக்கும். அதனால் வந்து அந்த மாதிரி ஒரு காலகட்டம் தான் அவருக்கு இருந்துச்சு. அது இனிமேலுக்கு அவருக்கு இல்லை, அதெல்லாம் மாறி போச்சு. இனிமேல் வரக்கூடிய காலகட்டம் அவருக்கு படங்கள் வெற்றி அடைக்கும். அதேமாதிரி வந்து எந்த ஒரு விஷயத்தை தொட்டாலும் மிக சிறப்பாக இருக்கும்.
அஷ்டமத்து சனியை பொறுத்த வரைக்கும் மற்றவங்களுக்கு நடக்கக்கூடிய அந்த கஷ்ட நஷ்டங்கள் அஜித்துக்கு அவர் இந்த காலகட்டத்துல நடக்கல அப்படின்னு எடுத்துக்கலாமா?
அப்படிலாம் இல்லை, அவருக்கு நடந்துச்சு தானே vidamuyarchi படம் பெரிய அதான் அது அந்த ஒரு படமே தான் 2.5 வருஷம் இழுத்துருச்சுல்ல.
அது ஒரு படம் தானே ஃபெயிலியர்.
அந்த 2.5 வருஷமும் அந்த படத்தோட டென்ஷன்லாம் இருந்துச்சு இல்லை.
ஓகே
அதுக்கு தகுந்த மாதிரி விபத்தானார், அதுக்கு தகுந்த மாதிரி ரேஸ்லாம் கலந்துக்கிட்டு அதுலேயும் வந்து நிறைய ஃபெயிலியர் ஆனார். அதுக்கப்புறம் அஷ்டமத்து சனி நிறைவு பெறும்போது தான் வெற்றி பெறாரு.
ஓகே.
அதனால் அது வந்து அஷ்டமத்து சனி அவரோட வேலையை அவர் காட்டிட்டு தான் போவார்.
அஷ்டமத்து சனி அஜித்துக்கு முடிஞ்சிருச்சு. இனிமேல் அஜித்தோட ஜாதகம் படி அவர் எப்படி இருப்பார்?
இனிமேல் வரக்கூடிய காலம் யோகசனி காலம். அந்த யோகசனி காலத்தில் இப்போ இன்னும் அஷ்டமத்து சனி முடியல, இன்னும் கொஞ்சம் இருக்குது. அதனால தான் சில விமர்சனங்களும் வந்துட்டு இருக்கு. அதெல்லாம் முடிஞ்சு வரக்கூடிய மார்ச்சுக்கு மேலே யோகசனி காலம். யோகசனி காலத்தில் மிகப்பெரிய வெற்றி அடைவார். மிகப்பெரிய வெற்றி அடைவார், படங்கள் வெற்றி அடையும், நல்ல மனிதருங்கிற இமேஜ் வரும். அதே மாதிரி வந்து ஒவ்வொரு விஷயத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா அவருடைய சக்ஸஸ் பாயிண்ட் நல்லாவே இருக்கும்.
ஆனா ajith தொடர்ச்சியா வி அப்படிங்கிற பேர்ல ஸ்டார்ட் ஆகுற மாதிரி தான் படத்தோட டைட்டில்லாம் வைக்கிறாங்க. இதுக்கு ஜோதிட ரீதியான காரணங்கள் ஏதாவது இருக்கா?
பொதுவாகவே வி அப்படின்னா வெற்றின்னு அர்த்தம். அதை வந்து முழுமையாக வந்து கீப்பப் பண்ணது எம்ஜிஆர் அவர்கள். எதுவுமே வெற்றி வெற்றின்னு சொல்லிட்டே வருவார். இன்னொன்று விங்கிறது சுக்கிரனோட நம்பர். இப்போ சினிமா துறையில் ஒருத்தங்க சாதிக்கிறாங்கன்னா அவங்க சுக்கிரன் ஆதிக்கம் இல்லாமல் சாதிக்க முடியாது. சுக்கிரன் தான், சுக்கிரன் சந்திரன் சேர்க்கை, அதோட செவ்வாய் இருக்கும்போது தான் திரைத்துறை சார்ந்த விஷயங்களை அவங்களால சம்பாதிக்க முடியும். இதில் ராகுலாம் சம்மந்தப்படணும், கேதுலாம் சம்மந்தப்படணும். அதுக்கு நிறையா ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் எங்கள் ஜோதிடத்தில் கணக்கில் இருக்குது. இந்த விங்கிற பொறுத்த வரைக்கும் இப்போ வந்து விஜய் வந்து வி சாலை, விஜய், விக்கிரவாண்டி அந்த மாதிரி வந்து அவருடைய மாநாட்டை நடத்தினார் இல்லையா, முதல் மாநாட்டை. அந்த மாதிரி அந்த விங்கிறது வந்து திரைத்துறை சார்ந்தவர்களுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய எழுத்து. அதில் வந்து இவருக்கு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். யாருக்கு அதிகமாக இருக்கும் அப்படின்னா ajith சாரை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் அதிகம். சுக்கிரன் சந்திரன் அதனால தான் அவ்வளோ அழகாக இருக்கிறது. அதனால் வந்து அவர் அந்த வியை தேர்ந்தெடுக்கிறார், அது வெற்றியை கொடுக்குறது. அது வந்து எப்போதுமே வந்து திரைத்துறையில் பொறுத்த வரைக்கும் பல கோடி பணத்தை போட்டு பணத்தை எடுக்கக்கூடிய துறை. அதில் நஷ்டம் வராமல் இருக்கிறதுக்காக அந்த ஒரே மாதிரி எழுத்துள்ள படங்கள் வெற்றி அடையுதுன்னா அதை சென்டிமெண்ட்டாக அவங்க வைப்பாங்க. அதில் ஒன்றும் தவறு இல்லை. அது வந்து விங்கிறது அவருக்கு வெற்றியை தான் தரும்.
அஜித்துக்கு அஷ்டமத்து சனி நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் padmabhushan விருது அவருக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு பார்க்கலாமா?
கண்டிப்பாக அஜித்துக்கு வந்து அஷ்டமத்து சனி திருக்கணித பஞ்சாங்கம் அப்படி நிறைவு பெற்றிருக்கிறதால தான் அவருக்கு வந்து padmabhushan விருது கிடைச்சிருக்கு. அதில் வந்து மாற்றுக்கருத்தே இல்லை. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரேஸ்லேயும் அவர் ஜெயிச்சு வந்திருக்காரு, அதுலேயும் வந்து மாற்றுக்கருத்தே இல்லை. அடுத்தடுத்து இப்போ அஷ்டமத்து சனியுடைய தாக்கம் இன்னும் கொஞ்சம் இருக்கிறதால சில விமர்சனங்களுக்கு ஆளாகிறாரு. அது எல்லாம் முடிஞ்சு வரக்கூடிய மார்ச் மாதம் 6ஆம் தேதி வந்து அவருக்கு முழுமையான அஷ்டமத்து சனி நிறைவு பெறும்போது மிகப்பெரிய உயரத்துக்கு போவார்.
அஜித்தோட ஜாதகப்படி இனிமேல் அவருடைய ஜாதகத்துல வாழ்க்கையில ஃபெயிலியரே கிடையாதா?
அப்படிலாம் யாரும் சொல்ல முடியாதுங்க. இங்கே எல்லாம் தொடர் வெற்றியாளரும் இல்லை, தொடர் தோல்வியாளரும் இல்லை. அதை இறைவன் தான் முடிவு பண்றார். ஒன்று ரெண்டு
இல்ல, அஷ்டமத்து சனி தானே பெரிய தோல்வியை தரும். அதுல இருந்தும் தப்பிச்சு வந்ததுக்கு அப்புறம் இனிமேல் வாழ்க்கையில ajith தோல்வியை பார்க்க மாட்டாரு அப்படின்னு
இல்லை இல்லை அப்படிலாம் இல்லை. யோக சனி காலத்துல பல்வேறு வெற்றிகளை பெறுவார்கள், அவ்வளவுதான். அந்த அஷ்டமத்து சனி காலத்துல தோல்வியை பெறும்போது யோக சனி காலத்துல வெற்றியை பெறுவார்கள். அதனால வந்து யோக சனி காலம் முடிஞ்ச பிறகு ஏழரை வருஷம் கழிச்சு ஏழரை தொடங்கும். அப்போ வந்து சில தோல்விகள் வரதான் செய்யும். அதனால வந்து வெற்றி தோல்வி எல்லாம் கலந்தது தான் வாழ்க்கை, இன்ப துன்பங்கள் கலந்தது தான் வாழ்க்கை. அதற்காக தான் இறைவன் படைச்சிருக்காரு. அதனால எல்லாமே கலந்தா இருக்கும். அதுக்கு நடிகர் மட்டும் விதிவிலக்கல்ல. அவங்கவுங்க லெவலுக்கு அவங்கவுங்களுக்கு துன்பங்களும் இன்பங்களும் கலந்து வந்துக்கிட்டு தான் இருக்கும். அதில் வந்து ஒன்றும் எல்லாருக்கும் வந்து துன்பங்களே வந்து விடாது, எல்லாருக்கும் இன்பங்களே வந்து விடாது.
அஜித்தோட ஜாதகப்படி அரசியலுக்கு வர வாய்ப்பு இருக்கா?
அதாவது என்னுடைய சீனியர் ஒருத்தர் ஒரு புத்தகம் எழுதியிருந்தார். அந்த புத்தகத்தில் வந்து ajith வந்து 41 வயசுலேயே வந்து அரசியலுக்கு வந்து விடுவார் அப்படின்னு சொல்லி எழுதியிருந்தார். அப்போ நான் வந்து ஜோதிடம் கற்றுக்கொண்ட புதுசு, நான் வந்து கேரளாவில் முறையாக ஜோசியம் படித்த போது அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவர் 41 வயதெல்லாம் கடந்துட்டார். அப்பயே வந்து அம்மா வந்து கட்சியில் போய் சேர போகிறாரு, அரசியலுக்கு வர போகிறாரு அப்படின்றதெல்லாம் இருந்துச்சு. அந்த ஒரு மாசு இருந்துச்சு. அதை அவர் கடந்துட்டார். இனிமேலுக்கு அரசியலுக்கு வர்றதுக்கான முகாந்திரம் மிக குறைவு. ஆனால் அவர் வந்து அவர்கிட்ட என்ன ஒன்றுன்னா, அரசியலுக்கு போனால் தன்னோட குடும்பத்தை வந்து ரொம்ப பார்த்துக்க முடியாது அப்படின்னு அவர் நினைக்கிறார். ஒன்று. ரெண்டு, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா அரசியலில் போகிறதுக்கு rajini சார் எப்படி தயங்கினாரோ அதே மாதிரி ajith சாரும் தயங்குறார். இந்த விஷயத்தில் ரெண்டு பேரும் ஒரே மாதிரி கருத்து உள்ளவர்கள் தான். அதனால் வந்து அரசியலுக்கு வருவதற்கான சாத்தியக்கூறுகள் மிக குறைவு.
rajini சார் சில காரணங்களால அரசியலுக்கு வர தவிர்த்தாரு. அதே காரணங்களை தான் ajith முன் வச்சு அரசியலிருந்து தவிர்த்துட்டு ரசிகர் மன்றத்தையும் கிடைத்தாரா, அல்லது இதற்கு ஜாதகப்படி வேற ஏதாவது காரணங்கள் இருக்கு?
ஒன்றே ஒன்று தாங்க, ajith சாருக்கு வந்து 41 வயசுலேயே வந்து அரசியலுக்கு வர்றதுக்கான முழு தகுதி அவரோட ஜாதகத்தில் இருந்துச்சு.
ஆனா வராமல் போனதுக்கு, அரசியலுக்கு ajith வராமல் போனதற்கு ஜாதகத்தின் காரணம் இருக்கா?
அதுக்கு வந்து ஒரு விஷயம், அவருக்கு வந்து 41 வயசுலேயே வந்து ajith சாருக்கு வந்து திரைத்துறையிலிருந்து அரசியலுக்கு வரதுக்கான முகாந்திரம் இருந்தது. ஆனால் அவருக்கு அந்த குருவானப்பட்ட ஒரு உச்சமாக இருக்கிறதால, குரு என்பது குழந்தை, குரு என்பது கல்வி. கல்வியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லெவலுக்கு மேலே அவரால் போக முடியல. குரு கேதுங்கிறது தடைக்காரன் ஆகிட்டார். இன்னொன்று குழந்தைங்க, தன்னுடைய குடும்பம், மனைவி, இவங்க மேலாம் ரொம்ப பாசம். இன்னொன்று ரசிகர்களை ரசிகர்களாகவே வச்சுருப்போம், அவங்கள வந்து நம்ம டைவர்ட் பண்ணி தொண்டர்களாக்கி அதில் வந்து ஏதாவது வந்து நம்ம அவருக்கு நிறைய, அதாவது ajith சாருக்கும் rajini சாருக்கும் மிகப்பெரிய ஒற்றுமை உண்டு. இந்த சமுதாயத்தில் நிறைய ரசிகர்களுக்கு நிறைய செய்யணும், நிறைய மாற்றம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களை யோசிக்கக்கூடிய மனிதர்கள் தான் ரெண்டு பேருமே. அதில் வந்து சில நேரங்களில் இவங்க பேசுகிறதே கான்ட்ராஸ்ட் ஆகி, அந்த இவங்க ரெண்டு பேரும் நல்ல மனிதர்கள், அப்போ அது கான்ட்ராஸ்ட் ஆகி அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அதனால் மனவலியை அனுபவிக்கிறாங்க. ஒன்றும் இல்லை, இவர் என்ன பண்ணிட்டாரு, இந்த பில்லா படம் வந்தப்ப அடுத்த சூப்பர் ஸ்டார் நான் தானே ஒரு வார்த்தையை சொல்லிட்டார். அது பயங்கரமாக விமர்சிக்கப்பட்டது. நிறைய வந்து அதை பற்றி நிறைய விஷயங்கள் விமர்சனம் பண்ணாங்க. அது ரொம்ப இவரை காயப்படுத்திச்சு. அப்போ வெளிப்படையாக பேசக்கூடாது, மௌனம் காத்துறணும். அதுக்கப்புறம் பேசுறதே விட்டார், மீடியா பக்கம் சந்திக்கிறதே விட்டார். அந்த மாதிரி வலிகளை தாங்கி மேலே வர்றதுக்கான அந்த பொறுமை, அந்த சகிப்புத்தன்மை rajini சார்கிட்டையும் இல்லை, ajith சார்கிட்டையும் இல்லை. அப்போ திரைத்துறையிலிருந்து நீங்கள் வந்து அரசியலுக்கு போறீங்கன்னா இந்த மாதிரி நிறைய வலிகள் இருக்கும். அந்த வலிகள்லாம் தாங்கிக்க முடியுங்கிற நம்பிக்கை, தாங்கிக் கொள்ளும் திறன் வந்து விஜய் சாருக்கு இருக்குது. அதனால் உள்ளே போகிறார். இவங்களுக்கு அந்த தாங்கிக் கொள்ளும் வலி, அந்த வலிகளை தாங்கிக் கொள்ளும் திறன் இல்லை. அந்த பயத்தில் இவங்க உள்ளே வரல. இதுதான் வித்தியாசம். ஃபஸ்ட்டு.
நன்றி சார்.
நன்றி.